Our chief guest with a memento as a token of our gratitude. VIP, I can say two times count and she completed MA B.Ed. Okay. Law படிச்சு மாஸ்டர். அவங்கள குழந்தையா நான் பார்த்தது. இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. You become like that. இது போல வரணும். ஓகே, இவங்க உங்களுக்கு ஒரு நல்ல இன்ஸ்பிரேஷன்.
கலெக்டர் ஆகணும்னா கலெக்டர் ஆகுங்க, டாக்டர் ஆகணும்னா டாக்டர் ஆகுங்க. ஆனா உங்களுக்கு என்ன ஆகணும்னு உங்க ஆழ் மனசுல தோணுதோ அதுவா மட்டும்தான் நீங்க ஆகணும். அவருக்கு நான் ஊர்ல நான் பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து நின்ன பொசிஷன்ல நான் காட்டியிருக்கேன் தான். அப்பா பேரு ஆம்பளை பிள்ளை இருந்தாதான் நம்ம காட்டுவோம்னு கிடையாது. அஸ் அ லேடியா எங்க அப்பா பேரை நான் சொல்ற அளவுக்கு எங்க ஊர்ல வந்து நான் நின்னு காட்டியிருக்கேன். பெருமையை எங்க வேணாலும் நம்ம வந்து சொல்லலாம். உமனை வந்து வீக்கர் செக்ஸ்னு சொல்றதே ஒரு சின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னா நம்ம ஃபாதர் ஆஃப் நேஷன் யாரு? வெரி குட், மகாத்மா காந்திஜி வந்து பாசிட்டிவ். எப்பயுமே நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணணும். ஐயோ என்னால முடியாது, என்னால நடக்காது, இது என்னால முடியாதுன்னு நினைக்கவே கூடாது. எதை நம்ம முடியாதுங்கிறத எங்கேயோ ஒருத்தர் எங்கேயோ ஒரு இடத்துல செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்கள மாதிரி இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கணும், நம்மளுக்குன்னு தனியா ஒரு பேரை வந்து கிரியேட் பண்ணிக்கணும். இல்ல, எனக்கு தேவை எஜுகேஷன். எஜுகேஷன் இருந்தாதான் நம்ம அடுத்து நம்மளை பார்த்து மரியாதை பண்ணுவாங்க. நீ ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் ஒரு சொந்த உழைப்புல நீ சம்பாதிக்கணும். நம்மளால முடிக்க முடியுங்கிறதுக்கான செல்ஃப் கான்பிடன்ஸ் வேணும், will power வேணும். நம்மள நம்ம நேசிச்சாதான் மத்தவங்க நம்மள நேசிப்பாங்க.